The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். டெல்லியில சில மாசத்துக்கு முன்னாடி நீதிபதி ஒருத்தருடைய வீட்டுல எரிந்த நிலையில கட்டுக்கட்டா பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்க தானே? அதுதாங்க இந்தியர்களுடைய வியாதியே இதுதான். எந்த விஷயம் நடந்தாலும் அதை மறந்துட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி போயிருவோம். ஆனா என்னுடைய வேலை இந்த மாதிரியான விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக்கிட்டே இருக்கிறது தான். இந்த நீதிபதி வர்மா வீட்டுல எரிந்த நிலையில பணம் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்துல மிக முக்கியமான திருப்பம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினைந்தாம் தேதி டெல்லியில இருக்கக்கூடிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல தீயை அணைக்கிறதுக்காக தீயணைப்பு வீரர்கள் வராங்க. அப்போ அவருடைய ஸ்டோர் ரூம்ல இருந்து கட்டுக்கட்டா பணம் அப்படின்றது எரிந்த நிலையில இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியான அந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியா அங்கிருந்து வெளியேறிடுறாங்க. உடனடியாக இது சம்பந்தமான தகவல்களை டெல்லி போலீஸ் கமிஷனர் டீம் கொடுத்துட்றாங்க. போலீஸ் கமிஷனர் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு அதை ஃபார்வர்ட் பண்றாரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டெல்லியுடைய தலைமை நீதிபதி உடனடியா அந்த நீதிபதி yashwant varma வீட்டுல போய் ஆய்வு நடத்துங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்றது என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் இது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகுது. நாடு முழுக்க பதற்றத்தை ஏற்படுத்துது. ஒரு சிட்டிங் ஜட்ஜுடைய வீட்டுல எரிந்த நிலையில லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா நீதித்துறையுடைய மாண்பு, நீதித்துறையுடைய நேர்மை என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வியை தான் பொதுமக்கள் ரொம்ப கவலையோட எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இதோடைய வீரியத்தை புரிஞ்சுக்கிட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாரு. அந்த கமிட்டி கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலா விரிவான விசாரணையை நடத்தின நிலையில அதோடைய அறிக்கையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட சில வாரங்களுக்கு முன்னாடி ஒப்படைச்சாங்க. அந்த அறிக்கையை பிரதமர் நரேந்திர மோடிக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம், நீதிபதி வர்மாவுடைய வீட்டிலிருந்து பணம் கண்டுபிடிக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்ற தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இது அவங்க வெறுமனே சொல்லிடல, இதுக்கான நிறைய கன்க்ளூஷன்ஸை எவிடன்ஸோட அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. முதல் விஷயம், ஐ விட்னஸஸ். அந்த தீயணைப்பு வீரர்கள் வந்தாங்கல்ல, அதுல பத்து பேரு நீதிபதி வர்மாவுடைய இந்த ரூம்ல பணம் எரிந்த நிலையில இருந்துச்சு அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இப்படியான தீ விபத்துகள் நடக்குது அப்படின்னா அதை போட்டோகிராஃப் எடுப்பாங்க, வீடியோகிராஃப் எடுப்பாங்க. அப்படி தீயணைப்பு வீரர்கள் எடுத்த போட்டோகிராஃபியும் வீடியோகிராஃபியும் சண்டிகர்ல இருக்கக்கூடிய மத்திய தடயவியல் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்திருந்தாங்க. இது மத்திய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அவங்க இதை ஆய்வு செஞ்சு இது உண்மையானதுதான், போலியானது கிடையாது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது, அந்த வீடியோல இருக்கக்கூடியவங்களுடைய பெயர்கள், அவங்களுடைய குரல், அது எல்லாமே நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், அவங்களுடைய குடும்ப உறவினர்கள் இவங்க தான் இருந்திருக்கிறாங்க. இதுல இரண்டு வேலைக்காரங்க மட்டும் ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாங்க. அதாவது எங்களுடைய முதலாளி, அதாவது நீதிபதி யஷ்வந்த் வர்மா எந்த தவறும் செய்யல, அவருக்கும் இந்த பணத்துக்கும் தொடர்பு எதுவும் இல்லை அப்படின்றத மீண்டும் மீண்டும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அந்த இரண்டு வேலைக்காரர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை லாயல்டி, அதாவது விசுவாசத்தின் வெளிப்பாடா அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்றத அடிக்கோடிட்டு சொல்லியிருக்கிறாங்க அந்த ரிப்போர்ட்ல. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, டெல்லி தலைமை நீதிபதி அந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டுல வந்து ஆய்வு நடத்தினாருன்னு. அப்போ அவங்களுடைய பொண்ணு எங்க வீட்டுல பணம் இருந்தது உண்மைதான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமா இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட கமிட்டிக்கு அவங்க ஒரு மெயில் அனுப்பி இருக்கிறாங்க. தலைமை நீதிபதி வந்து கேட்டப்போ நான் ஒரு விதமான பதற்றத்துல இருந்தேன், அதனால நான் தெரியாத விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டேன், அந்த பணத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த கமிட்டி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க, இந்த பொண்ணுடைய ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த பொண்ணு நல்லா படிச்சவங்க, நல்ல வேலையில இருக்கிறாங்க, நல்ல புத்தி சுவாதீனத்தோட இருக்கிறாங்க, அதனால அவங்க வேணும்னே மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு, அதாவது பொய் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துக்கு தான் இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட கமிட்டி முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்தது மிக முக்கியமான எவிடன்ஸ் C C T V camera. அந்த நீதிபதியுடைய அந்த லாக்கர் ரூமுக்கு ஆப்போசிட்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த அறையை கண்காணிக்கிறதுக்காக C C T V camera அப்படின்றது பொருத்தப்பட்டிருக்கு. சரியா அந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எதுவும் இல்லை. சரி, ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிறத மீட்டெடுத்தலாம் அப்படின்னு அதுக்கான முயற்சிகள் எடுத்தா அதையும் மீட்டெடுக்க முடியல. இது பத்தி யஷ்வந்த் வர்மா கிட்ட கேட்ட போது எனக்கு அதை பத்திலாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ஸ்டோர் ரூமுடைய ஆக்சஸ். yashwant varma மற்றும் அவரது குடும்ப உறவினர்கள் மட்டும்தான் அந்த ஸ்டோர் ரூமை பயன்படுத்தக்கூடிய வகையில தான் அதை வடிவமைச்சிருக்காங்க. லாக் எல்லாமே அப்படிதான் போட்டிருக்கிறாங்க. அதனால வெளியே இருந்து யாராவது பணத்தை கொண்டு வந்து அந்த ஸ்டோர் ரூம்ல வச்சாங்க அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு, அப்படின்ற தியரிக்கு வரவே முடியாது அப்படின்னு இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட கமிட்டி முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு ஜட்ஜு வீடு, டெல்லியில இருக்கு, இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது போக அந்த ஸ்டோர் ரூமுடைய ஆக்சஸ் இவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். அதனால வெளியே நபர்கள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்ற தகவல்களை யஷ்வந்த் வர்மாட்ட கேட்க முயற்சி பண்ண போது அதை பத்திலாம் எனக்கு எதுவுமே தெரியலன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட கமிட்டி அவர் வீட்டுல பணம் இருந்தது உண்மைதான் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த யஷ்வந்த் வர்மாவை பணி நீக்கம் செய்யறதுக்கான முயற்சிகள் அப்படின்றது பார்லிமெண்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செஞ்சு விசாரணை நடக்கும். எத்தனை வருஷம் நடக்கும் அது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சரி, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நான் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான விவகாரங்களை எழுப்பக்கூடிய ஒரே கேள்வி, இதுவே ஒரு சாமானியன் செஞ்சிருந்தாங்கன்னா இப்படிதான் இந்த சட்டம் அவங்களை அணுகுமா அப்படின்ற ஒரே ஒரு சிம்பிளான கேள்விதான். நம்ம பார்த்திருக்கிறோம், ஒரு அரசு ஊழியர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாங்க, மூணாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களை கைது செய்யறதும் அவங்களுடைய புகைப்படங்கள் வெளியாகிறதும் அப்படின்றது நிறைய நடக்கும். அது சரியான விஷயம்தான். ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் அவங்கள மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா இது ஒரு அதிகாரத்துடைய உச்சத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் அதிகாரத்துடைய கீழே இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த சமமின்மை அப்படின்றதுதான் இங்க கேள்வி எழுப்பப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த நீதிபதி எத்தனை வருஷமா இப்படியான பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்தாரு, அவர் கொடுத்த தீர்ப்புகளுடைய நிலைமை எப்படி இருக்கு, இப்படின்னு நிறைய கேள்விகளை இதுக்கு உட்படுத்த வேண்டியதா இருக்கு. இது எல்லாத்துக்கும் உங்ககிட்ட தான் நான் விடை எதிர்பார்க்கிறேன். இந்த ஒட்டுமொத்த விவகாரம் தொடர்பா உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.